பேருக்குத்தான் எம்எல்ஏ, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாதுன்னு தொகுதி மக்கள் கழுவி கழுவி ஊத்துனதுனால பாவம் பதட்டத்துல பயத்துல கொஞ்சம் முத்தி போய் ட்விட்டர்ல கண்டதையும் கிறுக்கி தள்ளிட்டு இன்னைக்கு மொத்தமா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு திருப்போரூர் விசிகாவா திமுகவா? எப்ப பார்த்தாலும் திமுகவுக்கே முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரா? அதனால திமுக விசிகாவான்னு கன்ஃபியூஷனா இருக்கு. எல்லாம் ஒண்ணுதானே. திருப்போரூர் MLA SS Balaji அவர்கள். ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது திமுகவுக்கு ஒரு வியாதி, ஒரு பரம்பரை வியாதி. அந்த பரம்பரை வியாதி இப்ப விசிகாவுக்கும் தொத்திக்கிச்சாட்டு இருக்கு. எப்பயுமே மக்களுக்கு ஒண்ணுன்னா பாமக போராடி மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அதை எப்பயுமே வழக்கமா திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதே பழக்கமா இருக்கும். அது 108ல ஆரம்பிச்சு சமூக நீதி போராட்டத்துல இருந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது தான். அப்ப நாங்க மட்டும் சளைச்சவங்களா? நாங்க திமுகவுக்கு எவ்வளவு பெரிய முட்டு கொடுக்குறவங்க, அப்படியே திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது மாதிரி நாங்களும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறோம்னு விசிகாவுடைய சேர்ந்த பாலாஜி ஒரு சம்பவத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்ட முயற்சித்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டு ட்விட்டர்ல பாட்டாளிகளிடம் சிக்கி பொல பொலன்னு பொழக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். என்ன நடந்துச்சுன்னா ஒண்ணும் இல்லைங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில எங்க மினி பஸ்லயே போக முடியல, எங்க ஹெலிகாப்டர்ல போறது. இந்த பணக்காரர்கள் திராவிட மாடல் ஆட்சியில செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய ஒரு திமுகவினர்கள்லாம் போவாங்களாட்டிருக்கு. அப்படியா கோவளம் பகுதியில ஒரு ஹெலிகாப்டர் சுற்றுலாவை ஏற்படுத்தியிருந்தாங்க. எப்ப? கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாசத்துல. உடனுக்குடனாகவே பாட்டாளி மக்கள் கட்சி அப்பவே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னால் இதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, அங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு இதனால் தொந்தரவு ஏற்படுது அப்படின்ட்டு. அதை தொடர்ந்து பசுமை தாயகம் சார்பாக ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துல பசுமை தாயகம் சார்பாக ஒரு அடையாள போராட்டமும் விழிப்புணர்வு பதாகை ஏந்தியும் அங்க நடத்தப்பட்டுச்சு. அதுல முக்கியமா சொல்ல போகணும்னா அதுல திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே கலந்துக்கிட்டாங்க. ஜெயிச்சுட்டு போனவர் ஒண்ணும் பண்ணல. ஜெயிச்சுட்டு போனவர் என்ன பண்ணாரு? உதயநிதி ஸ்டாலின் வாசல்ல, வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு, ஏங்க நான் ஒரு கூட்டணி கட்சி எம்எல்ஏ, எங்க என்னையே உள்ள விட மாட்டேன்றீங்களேன்னு புலம்புன காட்சியெல்லாம் பார்த்தோம். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கா இல்ல துணை முதலமைச்சரா பதவி ஏற்பதற்கோ தெரியல. இதே பாலாஜி அவர்கள் தான், இதே பாலாஜி அவர்கள் தான். அதுலயே அவருக்கு கொஞ்சம் பிஸியா இருந்துட்டாரு. திமுக முட்டு கொடுக்கறதுல பிஸியா இருந்துட்டாரு. சரி பாவம் அவர் பிஸியா இருக்கிறாரு, ஏன் அவரை தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு மக்கள் பாமக கோரிக்கை வச்சதுனால பாமக அதுல போராடினாங்க. 2024ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், அதாவது வனம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கான கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்னைக்கு? 21/1/2024. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பசுமை தாயகம் அதே ஜனவரி 2024 ஒரு அடையாள போராட்டமும் நடத்துறாங்க. அத்தோடு மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க. சரி, இதோடு நின்னாங்களா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விஷயத்த? சரி, இதோ ஒரு அடையாளத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணோம், மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதணும், அதற்கு அடுத்தபடியாக வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறையினுடைய செயலாளருக்கு அப்படியே செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் எழுதணும், நிறுத்தல. கடந்த ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி அன்று ராஜ்யசபால பாராளுமன்றத்துல இந்த விஷயத்தை குறித்து பேசி இதற்கு தீர்வு காணணும் வலியுறுத்துறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்பெல்லாம் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஏதாவது ஒரு இடத்துல இருந்துகிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையில ரொம்ப பிஸியா இருந்திருப்பாரு. ஏன்னா அதெல்லாம் தேர்தல் நேரம் இல்லையா, தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம், ஒத்த சீட்டு தான் கொடுப்பீங்களா அப்படின்னு மேலும் ஒரு சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல போயிட்டு ஏதாவது தூது விடுற பணிகளை பிஸியா இருந்திருப்பார். பாவம், அந்த நேரத்தில் அவரெல்லாம் தொந்தரவு பண்ண முடியாது. அதுக்காக பாமக இந்த நடவடிக்கைகளை எடுத்தாங்க. சரி, அத்தோடு மட்டுமல்ல, கடந்த செப்டம்பர் மாதம் கூட 14ஆம் தேதி, செப்டம்பர் 14ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை குறித்து அறிக்கையும் விட்டிருக்கிறார். பணக்காரர்கள் மகிழ்ச்சி படுவதற்காக சுற்றுச்சூழலை சீரழிக்குமா இந்த திராவிட மாடல்னு கேள்வி எழுப்பி அதற்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விஷயத்தை விட மாட்டாங்களாட்டிருக்கு. ஏற்கனவே திமுக செய்யக்கூடிய அத்தனை திருட்டுத்தனத்தையும் தெருவுல நிறுத்தி இவங்களுடைய முகத்திரையை கிழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படி என்பதை உணர்ந்து சில நாட்களுக்கு முன்பாக அந்த ஹெலிகாப்டர் சுற்றுலாவுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க, சீல் வச்சிருக்கிறாங்க. இது உள்ளபடியாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி தான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கூட இதை பெரிதாக எப்ப நம்ம பேசியிருக்கிறோம், எல்லாத்துக்கும் போராடுவோம், என்னைக்கு பாமக காரங்க இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு பேசியிருக்கிறோம். அந்த தொகுதியை சேர்ந்த மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் பார்க்கிறப்ப நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. இவர் அந்த பக்கமா போயிருப்பாராட்டிருக்கு, என்னையா இந்த தொகுதி எம்எல்ஏ கொஞ்சம் கூட எங்களை மதிக்க மாட்டீங்களா ஐயா, என்னையா இப்படி பண்றீங்களேன்னு ஆதங்கத்துல போய் கொதிச்சு எழுந்து நேப்பா நாங்கெல்லாம் எப்படியாப்பட்ட முட்டு கொடுக்குறவங்க திமுகவுக்கு, அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட எங்களுக்கு தொத்தி இருக்காதா ஸ்டிக்கர் ஓட்டுற பழக்கம்னு ட்விட்டரை ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக போயிட்டார். ஸ்டிக்கர் ஒட்டி நான் 2023லேயே ஒரு மெயில் அனுப்புனேன், அந்த மெயில் அட்டாச் பண்ணல, மெயிலை காமிக்க மாட்டேன்றாரு. பாவம், அவர் அனுப்புனால காட்டுறதுக்கு. அப்புறமேட்டுக்கு ஒரு 14ஆம் தேதி இந்த பொங்கல் அன்னைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் அட்டாச் பண்ணி நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இதை சாதித்து விட்டேன்னு சொல்ல முயற்சி பண்ணி வாயை எடுத்தாரு. பாவம், கீழே கமாண்ட் ஃபுல்லா பாட்டாளிகள், ஏன் அவங்களாம் வேற வேலையே இல்லையாயா, தொகுதிக்கு போய் எட்டி பாருங்க ஐயா, 10 பைசாவுக்கு பிரயோஜனப்படாம இப்படி பைத்திய மாதிரி அடுத்தவங்களுடைய சாதனைய உங்களுடைய சாதனையா சொல்லிக்கிட்டு திரியிறீங்களேன்னு விசிகா எம்எல்ஏ பாவம் பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க, பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் விசிக எம்எல்ஏவுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காதா? கொஞ்சம் கூட. ஒண்ணு நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, நாங்க அதானே கேட்கிறோம். என்எல்சிக்கா போராட வாங்க, வேங்கைவயலுக்கா போராட வாங்க, இது கள்ளக்குறிச்சிக்கா போராட வாங்க தான் கூப்பிடுறோம், வர மாட்டேன்றீங்களே. தோழமை சுட்டுதல்னு கடந்து போயிடுறீங்க, தோழமை சுட்டுதல்னு கடந்து போயிடுறீங்க. சரி, நீங்க அறிவாலயத்துக்கு வாசல்ல சிங்சாங் அடிக்கிறதுலே பிஸியா இருக்கிறீங்க, உங்களை எல்லாம் கூட்டு பார்க்கறது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு பாமக களத்துல இறங்கி போராடி அதுல வெற்றியும் காண்றாங்க. அந்த வெற்றியை பாமகவே பிரகடனப்படுத்தினாலும், ஏன்னா எங்க ஆளுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் பாமக இது வரைக்கும் எத்தனையோ இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கு. எந்த பாமக காரன் நாங்க தானே இந்த இடஒதுக்கீடுலாம் வாங்கி கொடுத்துருக்கோம் சொல்லவே மாட்டேன்றாங்க. டீ கடைக்கு டீ கடை, முக்கோட்டுக்கு முக்கோட்டு பாருங்க, திமுக காரனை பாருங்க, ஒண்ணுமே செஞ்சு கிழிச்சிருக்க மாட்டான். ஒவ்வொரு டீ கடையிலையும் உட்காந்து புரளி பேசிட்டு இருப்பான். அது பாமக காரங்க ஒருபோதும் தான் தலைவர் செய்த சாதனையை சொல்லிக்கவே மாட்டாங்க. 108 கொண்டு வந்ததை சொல்லிக்க மாட்டாங்க, என்எல்சி நிலக்கரி சுரங்கத்துக்கு விரிவுபடுத்துறதை தடுத்த சொல்லிக்க மாட்டாங்க, டெல்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலமா வாக்கணும் சொல்லிக்க மாட்டாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் அதை விடுங்க, அது எங்களுடைய புலம்பல். ஆனா விசிகா எம்எல்ஏ பாருங்க, கொஞ்சம் விசித்திரமான பிறவியா இருக்கிறார், கொஞ்சம் விசித்திரமான பிறவியா இருக்கிறார். நாங்க எதுக்கும் போராடலாம் மாட்டோம், எதுக்கும் குரல் கொடுக்கலாம் மாட்டோம். யாராவது போராடி கீராடி சாதிச்சு வைப்பாங்க, அதுல போய் நோவாம நொங்கு சாப்பிட்ற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துருவோன்னு இந்த வேலையை பார்த்துருக்கிறார். சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா அது? மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு வருஷ காலத்திலேயாவது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைங்க கொஞ்சமாவது. அதை விட்டுட்டு பாமக போராடினா அதுல வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது, பாமக எதையாவது சொன்னா நாங்க பாமக பத்தி பேசினாதான் பிழைக்கவே முடியும்னு பாமக பத்தியே பிடிச்சி தொங்குறது. தொகுதி மக்களை கொஞ்சமாவது திரும்பி பாருங்க. திமுக மாதிரியே இருக்காதீங்க, எல்லாத்துலயும் திமுக மாதிரியே இருக்காதீங்க. கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பானுங்க.